அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன கோயிலில் இருக்கோம் அப்படின்னா சாய்பாபா கோயில். இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழலை வரம் தரும் சாய்பாபா கோயில் அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் எல்லாருமே சிறப்பாக இருக்காங்க. இது வந்து அதாவது அங்கே துவாரகையில் இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய சாய்பாபா ஆலயமாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளே வந்து சாய்பாபாவுக்கு வியாழக்கிழமை பூஜை பண்ணலாம். அதுதான் சிறப்பு. நாம் வந்து சாய்பாபா நினைத்து நாம் எது செய்தாலும் அது நல்லதாக முடியுன்றது தான் இங்கே இருக்குது. அவ்வளோ சிறப்பான கோயிலாக இருக்குது. நாம் பார்த்திங்கன்னா சாய்பாபா வியாழக்கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணோம்னா இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அன்னதானம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்று. நேற்றுக்கு கோயிலுக்கு போயிருக்கும் பொழுது புளியோதரையும் கேசரியும் தந்தாங்க. மக்கள் எல்லாம் இறைவனை கும்பிட்டுட்டு பிரசாதத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது கோயிலுக்கு போனால் பிரசாதம் வந்து ரொம்ப சிறப்பான ஒன்றாக இருக்கும். அந்த பிரசாதத்தை வந்து நாம் வந்து வீணாக்காமல் அருமையாக அந்த உண்டுட்டு மன நிம்மதியோடு வரலாம். அவ்வளோ சிறப்பான இது இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாய்பாபா கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தென்றல் நகர் திருபுவனத்தில் இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. காலையில் 6 மணிக்கெலாம் திறந்துருவாங்க. அதனால் அந்த நம்ம காலையில் போய் வழிபாடு பண்ணலாம். அதேமாதிரி ஈவினிங்கும் 6 மணிக்கு போய் வழிபாடு பண்ணலாம். சாய்பாபாவோடைய இது வழிபாடுன்றது தொன்று தொற்று வரக்கூடியது. அதனால் அந்த ஊதி சாய்பாபா கொடுக்கக்கூடிய ஊதி வந்து அவ்வளோ சிறப்பானதாக இருக்குது. அதனால் நாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு நாம் வந்து சிறப்பாக இறைவனை வழிபட்டு அப்படியே அந்த இங்கே உள்ள சாய்பாபா வந்து அப்படியே நேராக நம்மள்கிட்ட பேசு. நம்பிக்கை, பொறுமை. வசனம் என்ன போட்டிருக்குன்னா, நம்பிக்கை வை, உன் மேலே நம்பிக்கை வை, என் மேல் நம்பிக்கை வை. ஃபஸ்ட்டு உன் மேலே நம்பிக்கை வைத்து அதுக்கப்புறம் என் மேலே நம்பிக்கை வை, பொறுமையாக இரு, வெற்றி பெறலாம். ரெண்டே ரெண்டு தத்துவம் தான். அது அருமையான தத்துவமாக இருக்குது. இந்த ரெண்டு தத்துவத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். வெற்றி எப்படி அப்படின்னா, வெற்றி வந்து அடைஞ்சால் நம்ம சந்தோஷப்படுவோம். அதனால் இந்த வெற்றி வந்து என்ன சொல்கிறாரு சாய்பாபா அப்படின்னா, நீங்கள் யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் உங்களுடைய பணிகளை சிறப்பாக பாருங்கள். பார்த்துட்டு என்னுடைய இடத்திற்கு வந்தீங்கன்னா உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீருன்றார். என்னை சரணடைந்தவர்கள் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வசனம் வந்து அருமையாக சொல்கிறாங்க. சாய்பாபாவுடைய வசனங்கள்லாம் படிக்கிறாங்க. ரொம்ப அந்த சாய்பாபா புக்கு கொடுத்துட்றாங்க, ஒவ்வொருத்தர் கையிலையும் கொடுத்துட்டு படிக்க சொல்கிறாங்க. அதுதான் அந்த கோயிலுடைய ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வீடியோவை பார்த்து மற்றவர்களுக்கு பகிர்ந்தால் உங்களுக்கு புண்ணியமும் கிடைக்கும். அதே சமயத்தில் செல்வ வளமும் பெருகும் என்பது அறுதியிட்டு கூறுகிறேன். அவ்வளவு சிறப்பான கோயிலை நாம் சென்று தரிசிக்கலாமா? கண்டிப்பாக தரிசிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும்.